தம்பி மிருதங்க வித்வான் சேராசை பாராட்டி வி எம்பெருமாள் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்.
அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி. இசைக்கலைஞருடைய சார்பாகவும் மிருதங்க வாசிக்கும் நமது திருப்புவனம் அருகாமையில் உள்ள நமது ஏனாதி கண்டெடுத்த என்ஆர் ஜெயராஜ் அவர்களுடைய சார்பாக எங்களுடைய கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி. டான்ஸு
ஆ பேசு.
டான்ஸ் சூப்பருங்க.
ஆ
டான்ஸு ஒரு சான்ஸ் விடுங்கிறேன்.
அடுத்தவங்க பேச்ச கேட்காதடா. அடே அம்பி. ஆமா அழகரு வந்தாச்சு. நம்ம கட்டாங்குளம் கிராமத்தார்களுக்கு முதல் வணக்கம். அதே போல் அங்கே அமைந்திருக்கும் பெண்களுக்கும் முதல் வணக்கம். ஆமாம், யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு அண்ணன்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வந்தோமா சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போனோமா, சாணாமுனா சொன்ன மாதிரி அந்த ஆள் பேர் என்ன? சண்முகராஜா தானே. எப்போதுமே நீளமாகவே சொல்லக்கூடாது, எதாக இருந்தாலும் சுருக்கிறணும். சண்முகராஜா சொல்கிற மாதிரி இந்த காசை வாங்கி சீட்டு காசு கட்டணும், தவணை காசு கட்டணும். ஆரம்பிச்சிடுமா? என்ன யார் சொட்ட என்ன ஒரு மாதிரியா இருக்கு? என்னம்மா வேறு அந்த கெதியை பாரு. ஐயோ தாங்க முடியல என்னால். இங்கே ஆடியோ அமைத்துக் கொண்டிருக்கும் அன்பண்ணவர்களுக்கு நாகூர் ஆண்டவர்களுக்கு என் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு படிங்க. ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா?
ஊட்டி மலை பீட்டி உன் பேரு என்னம்மா?
அப்படி கேளு பாத்தி என் பேரு பாத்திமா.
ஏழு பேரு என் பேரு பாத்திமா.
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாத்தி என் பேரு பாத்திமா. நான் எங்கே தவிக்கிறேன், மனத்தை போல் துடிக்கிறேன், நான் மட்டும் நினைக்கிறேன். ஆ ஆ
ஆ
ஆ
ஆ
நான் ஹை ஹீல்ஸை போட்டுக்கிட்டு நடந்து பார்க்கும்போது மனம் டூ பேஸ்ட போல பொண்ணு வளர்க்குறடி பாருங்க. நான் ஹை ஹீல்ஸை போட்டுக்கிட்டு நடந்து பார்க்கும்போது மனம் டூ பேஸ்ட போல பொண்ணு வளர்க்குறடி பாருங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு என்ன கிசு கிசு பார்க்கும்போது எனக்கு இப்ப காதல் சிட்டிய சிந்தாமணி நேரமா பத்து மணி இந்த மச்சான் கோக்கணு முத்து மணி. ஆ மாமா ஊட்டி மேல பியூட்டி உன் பேரு அப்படி கேளு பாட்டியே பேரு பாத்.
பேரு என்னம்மா? பேரு பாத்தியமா?
என் தந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்கிற மனசு இவன் தச்ச தச்சு இழுக்குதட என்னுடைய பிளவுஸ். என் தந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்குது மனசு இவன் தச்ச தச்சு இழுக்குதடி என்னுடைய பிளவுஸ். ஆம்பளைக்கு பொம்பளைக்கு என்ன பார்க்கும் போது எனக்கு இப்ப காதல் சிட்டி சிந்தாமணி நிறமோ பத்து மணி இந்த மச்சான் கோர்க்கணு முத்து மணி. ஆ ஊட்டி மேல பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாட்டி என் பேரு பாத்திமா.
பேரு பாத்திமா.
ஊட்டி மேல பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு. என்ன என்னைய பாடுறா, என்னைய கூட்டு வந்திருக்காங்க எடுவட்ட பையல முகரைய பத்தியா முதல்ல? ஏன் ஆள் நல்லா இல்லையா?
இல்லைங்க, நல்லா இருக்கீங்க. நீங்க ஆடுற பாவாடை கிழிஞ்சு வச்சா என்ன பண்றது?
அப்புறம் பேசு. பாவாடை பாவாடை கிழிஞ்சா உன்னை தான் தைக்க கூட்டு வந்திருக்கேன்.
கிழிஞ்சு வச்சு நான் பார்க்க முடியாது.
முகரையில முள்ள விட்டு அடிக்க ஆளை பத்தியலா? ஏன் சொட்ட மாமா நல்லா இருக்கியா? உன்னைய பார்த்ததுதான் ரொம்ப விஷயம்.
ஏதோ இருக்க.
ஆமா எல்லாத்தையுமே மறந்துட்டேன்.
போன வருஷம் சந்திச்சது, போன வருஷம் சந்திச்சது.
என்ன என்னன்னு தெரியல, என் கனவுல அடிக்கடி நீ தான் வந்துக்கிட்டு கிடக்குற.
என்ன சங்குக்கு
முதல் ஆட்ட பெட்டிக்காரவங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதங்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. நாடக அமைப்பாளருமான தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் ஆமாம் எனக்கெல்லாம் அண்ணனா இருக்கிறவர். எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாது. பொம்பளை வாசம் சுத்தமாக கிடையாது.
செய்யறதோட சரி,
போ அன்பண்ணன் காளிமுத்தரன் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, நான் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணணும். நீங்கள் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அது பண்ணுவேன்,
நீங்கள் பண்ணுற மாதிரி நான் பண்ணுறேன், நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணணும். பண்ணுவீங்களா?
நல்லா பண்றவா.
ஆ எங்க நீ பண்ணி கிழிச்ச உன் முகரையில் முள்ள விட்டு அடிக்க பண்ணுறதுக்கு ஒரே ஆளு சமூகங்கள சமூகராஜா தான்.
ம், என்னது ஜம்புராசன் அவன் அவன் கண போச்சு.
மாதம் முப்பது நாள் நாடகம், ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், ஊரு சாப்பாடு. அப்புறம் ஏன் வாய் பேச மாட்டாங்க அவங்க? எல்லாமே பேசுவாங்க. வயித்தால போக வச்சிருவாங்களாம். அதுக்கு என்ன கொடியை நீங்க கட்டுவேன்னு சொன்னீங்க?
சிவப்பு குடி, சிவப்பு துணி, துணி
சிவப்பு கொடி எது கட்டுற? சிவப்பு எதுக்கு?
தேவை சொன்னி
வகுத்தால நிக்கிறதுக்கு
வயித்தால நிக்கிறதுக்கு. உனக்கு நான் வெள்ளச்சாவலை கட்டி தொங்க விட்டேன்னா எடுபடவே எடுபடாது.
அப்ப வரட்டு கட்டி விடுங்க.
ஆமா, அதனால
ரொம்ப கேவலமா பேசுறேன்.
நான் பாடுற மாதிரி நீங்க பாடுவீங்க, நான் பாடுற மாதிரி இவர் பாடுவாரா?
அதெல்லாம் பாடுவேன்.
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, இல்லை இல்லை நான் சொல்றது கேளுங்க.
பெட்டிக்காரன் தான் பாடல் கூட்டு வந்து.
நான் என்னைக்குமே ஆமாம் இசைக்கலைஞர்களுக்கு முதல் வணக்கம் சொல்றவ, நான் என்ன பாட்டு பண்ணால் நீங்கள் பாடுவீங்கிற நம்பிக்கை இருக்குது. என்னம்மா எல்லாமே இப்போ தெளிவாகவே ஆகிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம் பாடிடுவீங்கல்ல? ஏற்றுங்க ஏற்றுங்க.
எங்க சித்தப்பா தான் நம்பர் ஒன்னு. எங்க சித்த ஏ ஊருக்காரங்கிட்ட மக்கள்கிட்ட கேளுங்க.
சித்தப்பா சொத்தப்பா, ஏய் அந்த ஆளை பற்றி எனக்கு தெரியும்டா. ஏய் நான் சொல்றது கேட்டா வெங்காயம் சித்தப்பா சொத்தப்பா எனக்கு அந்த ஆளை பற்றி தெரியும். மண்டையில் மஜரே இல்லாதவன் கை முன்னாடிக்கு கடன் சொல்கிறாள். பத்து ரூபா செலவு பண்ண மாட்டேன் முதல்ல.
உனக்கு என்னைக்கு சொன்னேன்? ம்,
ஒத்த ரூபாய்க்கு கடலை முட்டை வாங்க ஆ ஒன்றை பட்டுக்கிட்டு ஓ இழுச்சுக்கிட்டு கத்துவ முதல்ல.
ஒரு நாளைக்கு நான் கடை காசு தர்றேன், பயப்படாத.
ஆமா கடலை கொலை வரத்துல கடலை கொலை வரத்துல கடலை கொலை வரத்துல
உன்னை தாண்டா பாட சொல்லுது.
வாத்தியாரு போத்தியாருன்னா சொல்லாம நீ பாடுற.
கண முந்தா நாள் பாடினேன்.
இந்த ஏரியா ஆப்பநாடு ஏரியாக்கே தெரியும் நம்பர் ஒன் எங்க சித்தப்பா தான்.
என்னன்னு நீ பாடுறா நல்லா இருப்ப.
பாடுறதுக்கு எங்க சித்தப்பா தான்.
சரி நீ பாட வேண்டாம், கழட்டு வாடா வாடா.
கூடு வாடா, கூடு பாடுவேன்,
மக்க மக்க டான்ஸுக்கும் வள்ளிக்கும் தெரியாம முத்தம் கொடுத்துக்கிட்டு கிடக்குறேன். ம் ஒமிக்கிறான் வந்து சாக போற முண்டை டெட்பாடி மாதிரி இருக்கிறேன்.
இரு, நான் பாடின ஒரு நாள் கவனிச்சு விடுறியா?
யாரு உன்னை கவனிச்சு கவனிச்சு விடுறேன்டாவா?
கவனிச்சு விடுறியா?
பாடுறேன் ஒரு நாள் கவனிச்சு விடுறேன்,
உன்னை நான் கவனிச்சு விட்டு அதோட நீ இழுத்துக்கிட்டு சாவணும். பாடு.
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஆமா கடலை கொலை ஓரத்துல கடலை கொலை ஓரத்துல கடலை கொலை ஓரத்திலே
பாடுறா டே, பாடுறா பாடுறா.
கடலுக்குள்ள ஓரத்துல கடலுக்குள்ள ஓரத்துல கடலுக்குள்ள ஓரத்துல
ஐயா இளவுக்கு பாடுற மாதிரி பாடுறானே. டேய்
அந்த கடப்பரா
பாடுறா, மாத்திரை முழுகிருக்கேன் விற்கிறாமே.
அதானே என்னையா அந்த கடப்புறா
செட்டுப்பள்ளி கீழே விழுத்துறான் டேய்.
தாளம் போட சொன்னா பாத்திரத்துக்கு பா பேர் வெட்டுறான். சையின் சப்பும் சோ சா சீ சோன்னு.
எத்தனை பேருக்கு வெட்டி விட்டுருக்கேன்.
வாடா முண்டை முதல்ல, வாடா முதல்ல.
நீ சிக்கிறாது, உனக்கு வெட்டி விட்டு பாடியா, நீ பாடியா.
ஆமா குத்தடி குத்தடி சைலக்கா குன்னுஞ்சு குத்தடி சைலக்கா
ஏ குத்தடி குத்தடி ஜெயினக்கா, குனிஞ்சு குத்தடி ஜெயினக்கா.
குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா பந்தலில பாவக்கா ராமராச தொங்கு தையா லோலாக்கா.
ஏ ஏ குத்தடி குத்தடி ஜெயினக்கா, குனிஞ்சு குத்தடி ஜெயினக்கா. விடாத சூதி ஒண்ணு.
சந்திக்கக்கூடிய விரைவாக சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்குன்னு இடம் பிடித்துக் கொண்டிருக்கும். ஆமா கலை வல்லுன்னு. சகலகலா வல்லவன்னா என்ன தெரியுமா?
என்ன அர்த்தம்?
சகலகலா கமலஹாசன்.
ஆமா, அவர் அவர் தனிப்பட்ட முறை.
ம்,
அவர் காதல் மன்னன் கமலஹாசன். இவர் யாரு?
யாரு இவனா?
ஓ, அவன் இவன் ஏகவசனம் பேசாது எங்க வாத்தியாரு.
ஆ, வாத்தியாரா?
ஆமா, எவ்வளவு சிறப்பா சொன்னாரு பத்தியலா?
வாத்தியார்னா
ஒவ்வொரு ஊர் மக்களுக்கும் ஒவ்வொரு மெசேஜ் எப்படி கொடுக்குறாருன்னா சண்முகராஜா தான்.
கதவெல்லாம் அடைச்சிக்கிட்டு சொல்லி கொடுத்தானோ?
ம், சண்முகராஜாவுக்கு சம்பட்டி, உனக்கு நான் மம்பட்டியா?
அவனுக்கு தான் கண போச்சே.
சீ, அப்படிலாம் பேசாதீங்க. அதனால அவரை கூப்பிடுவோமா? ஏய், உன்னை நம்பி தான் இந்த உறுதியை வைக்கிறேன். ஒன்று நான் ஜெயிக்கணும், இல்லைண்ணா ஆ நான் ஜெயிக்கலன்னா கப்பை கொடுக்குறேன், கழுவிக்கிட்டு தெரியும்.
சரி, நீங்க ஜெயிக்கலைன்னா கூலிச்சாமி தூக்குப்படுத்தணும்.
இந்த
நீ தூக்கு தூக்குடா முதல்ல. வாங்க
போட வர்றாங்க.
டான்ஸராக நடிக்கின்ற சகோதரி ராதாச்செல்வி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக இந்த பொன்னாடையை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்.
சகோதரியா? ஐயோ, என் இருதயமே வெடிக்குதே. சகோதரிங்கிறியப்பா, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு பொன்னாடி அணித்த ஆமாம் கட்டக்குளம் கிராமத்தவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம்.
காடமங்கலம் இளைஞர்களின் சார்பாக மிருதங்க வித்வான் தம்பி செல்வராஸ் என்ஆர் சேரா சேரஸ் அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
கையா தான் தட்டின, என்ன பதத்தா போச்சு?
ஹார்மோனிய கலையரசு அண்ணன் ராமதாஸ் அவர்களுக்கு கட்டாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ஊனா வேலுச்சாமி தேவர் அவர்கள், தூத்துக்குடி ரிட்டையர்டு இபி அவர்கள் அவர்களும் மதுரை வழக்கறிஞர் மைத்துனர் காளிமுத்து அவர்களும் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கின்றார்கள்.
பாசத்துக்குரிய உயர்ந்து ஐயா வேல்சாமி தேவர் அவர்களும் மற்றும் பேர் இருவரும் என் பாசத்துக்குரிய அன்பு உள்ளங்கள் எனக்கு அன்பளித்து பெருமை சேர்த்த என் அன்பு சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் இருவருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாகவும் எங்களது இசைக்குழு சார்பாக நன்றி நன்றி.
மரியாதையா அந்த ஐநூறுரூவாய் வாங்கி ஒரு ஜட்டி எடுத்து போடு.
ஏன்
சரியா?
நீ ஒழுங்கா போட்டுக்கிட்டு வாடி உள்பாவோட.
ஆமா, சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு.